ஆஸ்கர் பிலிம்ஸ் தயாரிப்பில் vijay வேலாயுதம் படத்தில் நடித்தார். அந்த படத்தின் ரிலீஸ்க்கு முன்பு vijay ரவிச்சந்திரனிடம் நாம் சீக்கிரம் திரும்பவும் இணையலாம் என வாக்கு கொடுத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் Oscar Ravichandran தயாரித்த மரியான், திருமணம் என்னும் நிக்கா உள்ளிட்ட பல படங்கள் வரிசையாக தோல்வி அடைந்தது. அது அப்போது தயாரிப்பில் இருந்த அவருடைய ஐ படத்தின் முன்னேற்றத்தை பெருமளவில் பாதித்தது. மேலும் வங்கி புகார், சொத்துக்கள் ஜப்தி என பல சிக்கல்களை சந்தித்து ஒரு வழியாக ஐ படத்தை வெளியிட்டார். இந்நிலையில் விஜயின் கால்ஷீட் கிடைத்தால் நிலைமையை சமாளித்து விடலாம் என முடிவு செய்து vijay தரப்பை அணுகியிருந்தாராம் ரவிச்சந்திரன். ஆனால் விஜயோ அடுத்தடுத்து வேறு வேறு கம்பெனிகளில் நடிக்க கமிட் ஆகி வருவது ரவிச்சந்திரனுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை தந்திருக்கின்றதாம். vijay ரவிச்சந்திரனை டீலில் விட்டு விடுவாரா அல்லது இப்போதைய கமிட் ஆகி இருக்கும் படங்களுக்கு பிறகு மீண்டும் ஆஸ்கர் பிலிம்ஸ் பேனரில் நடிப்பாரா என மில்லியன் கேள்விகள் சுற்றி வருகின்றது கோடம்பாக்கம் வட்டாரத்தில். பதிலை vijay தான் சொல்ல வேண்டும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.